மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தமன்று சொல்லடியோ. சின்னமணி கிளியே சிரிக்கும் நெத்திலை மயிலே, மஞ்சள் வண்ண நிலவோ மனசில் எத்தனை கனவோ, இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சினில் தேன் சிந்துதடி.
ஆஹா
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தமொன்று சொல்லடியோ. என்னுடைய மாமனுக்கு தென்மதுரை வீரனுக்கு தெற்கு மர தேகமடி எம்மா எம்மா. மாமன் கண்ட பெண்ணுனக்கு மையெழுதும் கண்ணிறக்கு என்னை வந்து கொள்ளுதடி எம்மா எம்மா. ஆத்திலே நீ குளிக்க ஆசையா நான் பிடிச்சேன், தோளத்தான் நீ பிடிக்க சத்தத்தை நான் பிடிச்சேன். அடடா ஒரு அங்குளம் அங்குளமாக நீ ஆசையில் முத்தங்கள் போடு, அதை என்னன்னு சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் நானே.
மனக்கும் சந்தனமே வெள்ளடியே நில்லடியே.
இனிக்கும் செந்தமிழ் சந்தமொன்று சொல்லடியோ. நந்தவன குயிலே சிரிக்கும் நித்திரை மயிலே, மஞ்சள் வண்ண நிலவோ மனசில் எத்தனை கனவோ, இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சினில் தேன் சிந்துதடி. கையளவு சின்ன இடை சொல்லிவிடு என்ன விலை, கேட்டவில்லை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே. ஆசையது எவ்வளவு அள்ளி கொடு அவ்வளவு, உன்னளவும் என்னளவும் ஒன்னே ஒன்னே. வீட்டிலே பெண் நிலவு விண்ணிலே வெண்ணிலவு, சொல்லவா நல் உறவு சொல்லவா நல்வரவு. அடடா இது கண்ணையின் தாமரை அல்ல, இது கண்ணீரின் தாமரை அம்மா. இந்த தாமரை மட்டும் பூப்பதென்ன உனக்காக.
மனக்கும் சந்தனமே மெல்லடியே நில்லடியே.
இனிக்கும் செந்தமிழ் சந்தமொன்று சொல்லடியோ. சின்னமணி கோயிலே சிரிக்கும் நித்திலை மயிலே, மஞ்சள் வண்ண நிலவோ மனசில் எத்தனை கனவோ, இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சினில் தேன் சிந்துதடி.
குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சொல்ல ஒன்று சொல்லடியோ. வணக்கம், வாழ்க பல்லாண்டு. நன்றி நன்றி நன்றி. அப்பா பாத்தீங்களா, விவரத்தை கேட்டீங்களா?
பாருங்க.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம்மா
இன்னைக்கு நான் கேட்க வேண்டிய கேள்வி அப்படிதான். நலமா இருக்கீங்களா?
ஆமா நலமா இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப சுகமா இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, அப்பா வந்தாங்களா?
அம்மா அப்பா வந்தாங்க, கண்ணுங்க கால் பார்க்க சொன்னாங்க.
சரி,
அதை விட இன்னொன்னு என்ன தெரியுங்களா?
நம்மளுக்கு என்ன நிலைமை இருந்தாலும் இங்க வந்தா அந்த வேலையை பார்த்துதான் ஆகணும்.
அதை விட இதெல்லாம் பெருசு. சரி விடுங்கம்மா. அம்மா என்னமோ சொல்ற.
சரி சரி இருக்கட்டும். என்ன கண்ணுங்க இருக்குமா?
அம்மா அவரது தோழி.
யாரு? நீங்க தான் எனக்கு உயிர் தோழி.
அம்மா உங்களுக்கு நான் உயிர் தோழி, எனக்கு ஒரு உயிர் தோழி இருக்கால.
ஆமா, அது என்ன நான் மட்டும் உங்களுக்கு இல்லையா? இன்னொருத்தி வச்சிருக்கீங்க.
நீ இந்த கருப்பையே நீ இல்லம்மா, அவளும் தான் எனக்கு.
ஏய், அப்படியா?
ஆமா இப்ப பாரு வரும் நம்ம ரெண்டு பேர்த்தோட அழகு.
யார் அந்த அழகி? அழைத்து வாருங்க பார்க்கலாம். அடடா, என்ன ஒரு அமைப்பு, என்ன ஒரு புடவைகள்.
இதுக்கு பேர் தான் நெஞ்சார்ந்த வணக்கம்.
ஆமாம்மா
ஆமா,
இந்த வணக்கத்துக்கெல்லாம் விளக்கு அவரை தவிர மற்ற யாரும் சொல்ல முடியாது.
ஆமாம்மா
என்ன அழகு அழகு, பெண்ணுக்கு பெண்ணை பேரசைக்கலும் பேர் அழகியடி.
அம்மா, நான் ஒரு உண்மை
என்னம்மா அது எப்படி இந்த புடவை கட்டும் பொழுது இந்த மாலையெல்லாம் சரியா போடணும்னு தோணுது?
அதெல்லாம் யார் யார் எடுத்து கொடுக்கணுமோ அங்க எடுத்து கொடுத்தாங்க. அம்மா,
என்னம்மா
ஏன்டி நீ காசு கொடுத்து எதையும் வாங்குறது இல்லையா?
உங்க
அப்ப
உங்ககிட்ட உண்மையே சொல்லவா, நீங்க பாட்டு பாடுறப்ப சந்தோஷமா பாடுவீங்க.
என்னம்மா? ம் ஆமாடி, இந்த இடத்துல இந்த அமைப்புலாம் வரும்பொழுது சந்தோஷமா பாடாம எப்படி இருக்க முடியும்?
நீங்க பாட பாட நான் ஆடுனேன் பாத்தீங்களா?
ஆமா, அழகா அபிநயத்தோட ஆடுன.
நீங்க சந்தோஷம் நீங்க சந்தோஷமா பாடுவீங்க.
ம் ஏன்
ஆனா நான் பதட்டத்தோடயே ஆடுனேன். நீங்க பாட பாட நான் ஆட ஆட எப்ப எப்படி கீழே விழுமுட்டு பயமாவே இருந்துச்சு.
இருக்க கட்டிட்டு வந்திருக்கிறது இல்லையா?
ஆமாம்மா ஆமா
சரி இருக்கட்டும். இதை பார்க்கும் பொழுது அந்த காலத்துல அம்மாச்சி அப்பத்தா இப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாங்கம்மா.
ஆமா, இருந்தாலும் இந்த அமைப்பு நல்லா இருக்கு.
ம்
அந்த காலத்துல இப்படிலாம் கொஞ்சம் குழந்தை பிறந்ததுமே இந்த மாதிரி மாறிடுவாங்களாம், ரவுக்க போட மாட்டாங்களாம்.
ஆமா,
அப்ப உள்ள பார்வைகள் வித்தியாசமா கவர்ச்சியா இருக்காது.
தெரியாது.
இப்ப நீ இப்படி போயிடாத.
இப்ப இந்த கட்டப்புல போனா நாலு உள்ள தவறாம பெத்துருவேன்.
எப்படி ஒரே வருஷத்துக்குள்ளயா?
தூக்கிட்டு போய் ஊமகத்தா குத்துரு, எனக்கு தானே தெரியும்.
சரி கேட்டோம். என்ன அப்பா பாத்தீங்களா?
பார்த்து கேட்டு ஆமாங்கம்மா.
விவரத்தை கேட்டீங்களா? பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் தான் எல்லாமே. சரியாக பார்த்தா நல்லாவே இருக்கும்.
ம் அம்மா, கன்னி பெண்களா சேர்ந்து திணைப்புணத்துக்குள்ள போய் ஆளுள்ளம் சோ ஆளுள்ளம் சோ ஆளுள்ளம் சோ என்று அகர மகர ஓ மொகர
சரி, என்ன விவரம் சொன்னாங்க? ம் சேர்ந்து
யாருக்கு
சரி சரி, அப்பா போல வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமா இருக்கணும்.
காவலுக்கு போகணுமாம்மா. ஆமாங்கம்மா.
பேசிட்ட இடம் வந்தாச்சுல.
ஈ அங்க வர அனிதா, கால்வால தண்ணி வருதுடி,
என்னடி?
ஏ புதுமையான வனம்டி.
வாடி போய் மொத்த குண்டியா குளிப்பா.
இன்னைக்கு தாண்டி அப்படியே நந்தவனத்துல இருப்பது போல புளியங்குளத்து வனம்னா அது ஒரு அழகுதான்.
ஆமா, அதாண்டி அதாண்டி நம்பிராச வீடு.
ரொம்ப அழகா இருக்கு பாத்தியா? என்ன ஒரு அமைப்பு. ம்
அது அதான் அவர் அப்பாட்டி வீடு. அதான் இருக்காரு சின்ன வீடா.
ஏய் அப்பாட்டி என்னடி பேசுறிய?
அது சின்ன வீடு.
எங்க ரெண்டு இங்க ரெண்டு கொக்கு
வரமுறை இல்லாம அது நாமெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடிய இடமாகப்பட்டது. என்னம்மா எப்படி குதிரை கணிக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா? சரி வர்ணிக்கலாம்.
இடத்தை வர்ணிக்க ஆசை. எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை புல்வெளி கொட்டங்களும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும் மயிலெல்லாம் அழகாய் ஆடுவதும்
விரிச்சு விரிச்சு ஆடுவதும் தோகையும்.
குயில்கள் எல்லாம் மிகவும் அழகாக பாடுவதும் மரகத்தி படலாம் சேர்ந்து டக் டக்குன்னு ஓசையிடுவதும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்தை வர்ணிக்கனாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வர்ணிச்சாலும் சாமி கும்பிடலாமா?
ஆமா கும்பிடுங்கம்மா, நீங்க வார்த்தை கும்பிடுங்கம்மா.
கும்பிட்டுலாமா? ஆமா, சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை சாமியை கும்பிட்டா என்ன, கும்பிடுங்க. நமக்கு நீங்க காப்பாத்துறது மணிகண்ட சாமி தான்.
அந்த சாமி வந்துட்டா தான் எல்லாருமே தப்பிச்சு ஓடிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடிச்சு மாவிடிச்சு
சக்கரையில் பாகு வச்சு
பாகு வச்சு பாகு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மேல இடிச்சு மேல இடிச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாயே. மதுரை மொழி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய தேசம். மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய வேசம். மானோட தேனோட சேரும்
மானோட பாதை.
மானோட பாத
தேனோட சேரும் மாறாது என்னுடைய பாசம். இது மறையாது என்னுடைய நேசம்.
இது மறையாது உன்னுடைய வாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய வேசம். பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலை கட்டி எட்டு வெட்டு பட்டுனா பட்டு வச்சு எட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலை கட்டி எட்டு வச்சு நடந்து புட்டு கட்டுனா கட்டி போட்டு முண்டை கட்டி தட்டி போட்டு நெத்தியில் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு விட்ட கட்டு அது எனக்கு மட்டும் சிட்டு கூட சிக்கியது ஏனா எப்போதும் விட்டவனதானா இது முசுர தட்டுதையா தேனா அது இப்போது பாட்டுதுன்னு பாட்டு ஒண்ணு மதுரை மாறி கொழுந்து வாசம்
கட்டி நடந்து
மதுரை மறி கொழுந்து வாசம்.
உன்னுடைய
மெட்டினா மெட்டி கட்டி இட்டி கட்டி பாடிக்கிட்டு பத்து ராகம் என்னும் மாலை ஒண்ண கட்டி மெட்டினா மெட்டி கட்டி
எட்டி எட்டி பாடிக்கிட்டு
பத்து ராகம் என்னும்
மாலை ஒண்ணு கட்டிக்கிட்டு
ஒண்ணு மட்டும் விட்டு புட்ட நீ காளிதாச மறந்து புட்ட நீதான்
நீதானே என்னுடைய ராகம்
என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம், என் நேசம் என் மனத பாடும், உன்னோட பாட்டு பாட என் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி
பாடும் அடிமதுர மறி கொழுந்து ஏராசாத்தி உன்னுடைய நேசம்
வாசம். மானோட பார்வை
நீரோட சேர நீரோட சேர.
மானோட பார்வை ஆகாது என்னுடைய நேசம், இது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மறி கொழுந்து வாசம், ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மறி கொழுந்து வாசம், ராசாத்தி உன்னுடைய நேசம்.
பக்கம் மேல என்ன சுறுசுறுப்பு பாத்தீங்களா?
அப்படி இருக்கணும்ப்பா.
அந்த வெறி, அந்த வெறி,
அப்படி இருக்கணும் மாப்பிள.
செல்லக்குட்டி கைதட்டது பாத்தீங்களா? இன்னும் ஒரு ஆளுங்க பாட்டை எப்படி ரசிச்சிருக்கு.
அந்த ரசனை.
இருக்கட்டும், அதே உன்னை கேட்டது
ஆமா ஆமா, ரத்தி தெரியும்.
இருக்கட்டும். அடியே
நீ மூடு. ஆனா உதுத்த முட்டை போடி.
ஏய், பேசிக்கிட்டே நம்ம விளையாண்டுட்டே இருந்தோமே, பச்சியெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துச்சு. அந்த பட்சி இல்லம்மா, அது பக்கத்துல போட்டுட்டு வாங்கிக்கலாம்.
அம்மா பச்சை வந்துருச்சு.
அந்த பட்சிகள் இல்ல, பட்சிகள் அப்படின்னா பறவை கூட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
பறவை என்ன பண்றது? கவட்ட வர இடத்துல சுட்டு துட்டுருவோம்.
ஆமலோலம் ஆலோலம் ஆலோலம் போட்டிடும் ஆலோலம் சோ.
ம், எந்த அந்த லோலத்துல அங்கிட்டு போட்டுக்கோங்கம்மா. எங்க வந்துட்டு ஆளெல்லாம் லோலெல்லாம் அம்பிட்டு போவா முக்காட பத்திட்டு பகுமானமா உட்காந்துட்டு இருக்குங்க.
ஆடணுமா? எங்க அப்பா வந்துட்டு என்ன கோவத்துல ஆடுமா முதல்ல.
மாமா ஆடணும்ல மாமா? ம், ஆடணும். ஆத்தா முக்காடு போட்டு ஆத்தா வள்ளியம்மா ஆடணும்ல. ஆமாண்டு ஆமாண்டு கொப்ப முதல்ல
நானே நாடகம் பார்க்க வந்திருக்கேன் இன்னைக்கு, இவங்க வேற பேசிக்கிட்டே இருக்காங்க.
பாவம் அது அப்படி இல்ல, போச்சு காசு போச்சு முடிக்க போறாங்க.
வரிக்காசை தின்னுட்டாங்களே நினைக்க போது
போனவங்கள நம்பிக்கை போயிருக்காங்க, எப்படி நாடகத்தை நல்லா நடத்திடுவாங்கன்னு.
ஆமா
இவங்களுக்குலாம் நம்பிக்கை இல்லை, இவங்க என்னதான் பண்றாங்கன்னு பார்த்துட்டு போலாங்க.
ஃபுல்லா நம்பிக்கை இல்லாம உட்காந்துருக்கு.
பாசமுள்ள பாண்டியரு
ஏய் ஏய்
பாசமுள்ள பாண்டியனு பாட்டு கட்டும் பாடலே ஆட விளையாட மேட போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை சூடட்டுமா.
வாசமுள்ள
பாண்டியனு பாட்டு கட்டும் பாடலே
அப்படி ஏ ஜிட்டா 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 ஜினுக்கு
நெத்தியில ஆசைப்பட்டு
ஆ ஆ ஆ
இஷ்டப்பட்டு சொக்கிக்கிட்டு வாங்கி தாங்க சூடப்பட்டு கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊருகையா தேன் போல.
ஏ நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர கழுவு போலே
முத்தாரடா முத்தாரடா
கொய்யா அப்படி ஏய் ஏய் ஐ ஐ ஐ
கட்டழகு பெட்டகமே
ஆ அடி நித்திரையே விட்டு போட்டு அடி கட்டாரே இந்த ஆம்பளை
ரத்தினமே ஒரு
அப்படி
கூடலூரு குண்டு மல்லி
வாட பிடிக்க வந்த வள்ளி
நான் வாச கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி நான் வாசல்
போடு போடு.
வாசல் கொத்தமல்லி ஹோய்
கொத்தமல்லி வந்தேன் கொஞ்சம் தள்ளி.
உடலூரு
இந்த புள்ள நாக்க தொலைத்ததப்பா.
அப்படி. ஹே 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 ஹே.
என்னடி மூக்க உடைக்கிற குடியிலே இருக்க? மாமரத்தை குயிலு பூ மஞ்ச மிடு மயிலு பார்க்காம போகாதையா.
ஓவிரப்பு ஆகாதையா.
நான் நேத்து கொடுத்த முத்தம், நான் நேத்து கொடுத்த முத்தம்
அடி நெஞ்சில இருக்கு நித்த, நெஞ்சில இருக்கு நித்த.
ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு இன்னும் கொடையா.
அடி மாமரத்துக்கு இரு. நாக்க தொடுதா? ஏதுமா நாக்க தொலைவுற லூசு?
ஓடுங்கம்மா தேரோடு.
தேரோடு நமது சீரான மதுரையிலே உலக கொண்டாடு ஒயிலாட்ட
வைகரை நீரோடும் அங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும்
ஒயிலாட்டம்.
தங்கச்சிலம்புகள் தையம் தந்தன தங்க வளையல்கள் அட்டு வந்தன.
ஆ ஆ ஆ ஆ.
கொண்டையிலே வன கண்டுகள் குளிங்கிட வந்து வீதியலும் கண்டைகள் துள்ளிட தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார கொண்டாடும் மயிலாட்டம்.
சாரி தந்திராணி, எப்படி பாவாடை கட்டலையா உள்பாவாடை?
ஏழு. ஏ தம்பி,
மாட்டேன், எங்களை கட்டக்கூடாது.
ஐயா மைக் செட்டு தூங்காத, எங்க பாரு அவுட்டு போகுதுன்னு
இன்னொரு முதல்ல வச்ச மாதிரி வையா.
அவுட்டு போகுது எல்லாம்.
பூராத்தி அப்படியே குறைச்சமா இருக்கு. பெட்டி ஏத்தி.
அடியே
பாக்ஸ் இன்னரை ஏத்துங்கம்மா.
ஏ ஆ அப்படியே ஏத்தி.
எவ்வளவு ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாகரிகம் இல்லாம இப்படி
ஆமா,
ஏழு.
சேலையை தூக்கலாமா?
ஏன்னா இப்ப முண்டமாவா நின்று
பாவாடை கட்டாம இருக்க, அந்த டவுசர் போட்டு வந்துருக்க வெக்கமா இல்ல? ஏண்டி ஒரு இருநூறு ரூபா போட்டு பாவாடை வாங்க முடியாதாடி?
கொலசாமிக்கு ஒத்துக்கிறாது.
என்ன உங்க குலசாமி?
பொந்து கருப்பேன்.
ஆமா, பாவாடை இல்லாம எப்படி சேலை கட்டியிருக்க?
பாவாடை இல்லாம எப்படி சேலை கட்டிருக்கேன்னா அண்ணா குண்டி கவர்ல சொறி வச்சிருக்கேன்.
பல வித்த தெரிஞ்சவளா இருக்கேடி.
இருக்கட்டும். அதனால இப்ப என்ன ஆடுனா கூட ஒரு பறவை அசையல.
இந்த பறவெல்லாம் சோத்த திட்டுப்பட்டு நிமிர முடியாம உட்காந்துருக்கு.
அப்படியா? இருக்கட்டும். இது வேள்வி மலை சாடு.
சரிங்கம்மா.
யாராவது பெரியவரும் தவரிசிகள் வருவாங்க. இது வரைக்கும் விளையாட்டாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் வினயத்தோடு காவல் பார்ப்போம்.
ம்
அந்த வினயத்தை பார்க்கறதுக்கே வந்திருக்கு ஒரு கூட்டம்.
ஏ அனிதா, ரொம்ப அரிக்குது சத்தா, கையில பிடிவே கொண்டாடி உள்ள வச்சுக்கிறேன்.
ஏன் அது உண்மை இல்லையாடி?
ரொம்ப அரிச்சிச்சுமா.
பொய்யா?
போய் எங்க ஒண்ணு எடுத்து காட்டுறீ.
அடி பாவி, இன்னி முழுக்க இவெல்லாம் உண்மையை நினைச்சுல நம்பிக்கிட்டு இருக்காங்க.
கொல்ல பேரு ஒரிஜினல் தான் நம்பிக்கிட்டு தெரிஞ்சாங்க.
சரிக்கிட்ட மாலோடம் சோமன் ஆளுக்கு வந்து சேர்ந்து காவலை பார்க்கலாம். ஆ
மாமா போயிட்டு வரடியா தங்கம்.
என்னடி போயிட்டு வாடி.
சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ரூம பக்கத்து
ஏய், ஏழாம் நம்பர் ரூம்.
உங்க மூணு டவுசரை துவைச்சு வச்சிருக்கேன்.
ஏன் அது ஏன் டவுசர்ல?
ஐயோ மருந்து டவுசரா இருக்கும்.
ஆமா.